வணக்கம். மத்திய ஆளக்கூடிய பாஜக அரசு தனது விசாரணை அமைப்புகளாக வைத்திருக்கக்கூடிய வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை போன்றவற்றை வச்சு எதிர்கட்சிகளை மிரட்டி அச்சுறுத்தி முடக்கி வழிக்கு கொண்டு வரும். அப்படி வழிக்கு கொண்டு வரப்பட்ட ஆட்கள்ல ஒருத்தர் அஜித் பவார். மிக அண்மையில விபத்துல மறைஞ்சு போன அஜித் பவார். அந்த அஜித் பவார் மீது 70,000 கோடி ஊழல் குற்றச்சாட்டை சொன்னது இதே பாஜக தரப்பு. நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் இருக்கப்ப 70,000 கோடிக்கு ஊழல் பண்ணாருன்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமித்ஷா பரப்புரை செய்தார். தேவேந்திர பட்னாவிஸ் அஜித் பவாருக்கு எதிராக போராட்டம் செய்தார். ஆனா கடைசியில அந்த அஜித் பவார் பாஜக பக்கம் சாஞ்ச உடனே வந்த பிறகு அந்த அஜித் பவாரை முழுதுமா ஏற்றுக்கொண்டாங்க. அந்த வழக்கு அத்தோடு நீர்த்து போச்சு. 70,000 கோடி ஊழல் என்னாச்சுன்னு தெரியல. அப்ப எல்லா கட்சிகளும் வந்து பாஜகவை நோக்கி ஒரு விமர்சனத்தை வச்சுச்சு. பாஜக வந்து ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கு. அந்த வாஷிங் மிஷின்ல எப்பேற்பட்ட ஊழல்வாதியா இருந்தாலும் உள்ள போட்டு துவைச்சு வெளுத்து காய போட்டாங்கன்னா அவங்க மீதான அந்த ஊழல் கரையெல்லாம் போய் பரிசுத்த ஆவியாயிருவாரு. அப்படி பாஜக ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கு அப்படின்னு பாஜக மீது வாஷிங் மிஷின்ங்கிற விமர்சனம் உண்டு. பாஜக வந்து பெரிய வாஷிங் மிஷின் வச்சிருக்கு, திமுக அதை விட கொஞ்சம் சின்ன வாஷிங் மிஷின் வச்சிருக்கு. அவங்களும் ஊழல்வாதிகளை போட்டு அந்த ஊழல் கரையெல்லாம் போக்கிட்டு பரிசுத்த ஆவியா மாத்திருவாங்க. அப்படி திமுக யாரை மாத்துச்சுன்னா மிக அண்மையில நம்ம கண்ணுக்கு தர்றது செந்தில் பாலாஜி. 2016 காலகட்டத்தில் 2016 சட்டமன்ற பொது தேர்தலின் போது அரவக்குறிச்சியில தஞ்சாவூர்ல வந்து தேர்தல் தள்ளி வைக்கப்படுது. ரெண்டு தொகுதியிலையும் வந்து வாக்குக்கு வந்து காசு கொடுத்தாங்க. அரவக்குறிச்சியில அதிமுக வேட்பாளர் வந்து அதிகப்படியா காசு கொடுத்தாங்கிறது விமர்சனம். அரவக்குறிச்சியில அதிமுக வேட்பாளர் யார்? இதே செந்தில் பாலாஜி. அன்னைக்கு அன்புநாதங்கிற ஒருத்தர் வீட்டுல பண மதிப்பிழப்புக்கு பிறகான சில நாட்கள்லேயே கட்டுக்கட்டாக பணம் எடுக்கப்பட்டது. அன்புநாதன் பினாமின் என்று யாருக்கு சொல்லப்பட்டார்? இதே செந்தில் பாலாஜிக்கு. அது மட்டும் இல்லாம அந்த காலகட்டத்தில் 2016 காலகட்டத்திலேயே குளித்தலை பரப்புரையும் போது ஐயா ஸ்டாலின் பரப்புரை பண்ணாரு. இவர் கெட்ட கேட்டுக்கு, யார செந்தில் பாலாஜி சொல்றாரு, இவர் கெட்ட கேட்டுக்கு அதிமுக சார்பா யாரார முதலமைச்சராகலாங்கிற வாய்ப்புல வந்து செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சு. இவரும் அவர் தம்பி சேர்ந்துக்கிட்டு, தம்பி அசோக்கு சேர்ந்துக்கிட்டு அவ்வளவு அட்டூழியம் பண்றாங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை செந்தில் பாலாஜி நோக்கி ஸ்டாலின் வைத்தார். அது மட்டுமல்லாது கருணாநிதியோட முகநூல் பக்கத்துல இன்னைக்கு வரைக்கும் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி பேருந்து ஓட்டுநர் நடத்தின வேலைக்கு, மெக்கானிக் வேலைக்கு வந்து லஞ்சம் வாங்கினாங்கிற அந்த பதிவு முகநூல் பதிவு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதிமுக ஆட்சியில போக்குவரத்து அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் மெக்கானிக் போன்ற வேலைகளுக்கு நான் வந்து காசை கொடு, அந்த வேலைக்கு உன்னை போடுறேன் அப்படின்னு காசை வாங்கினார். காசை வாங்கிட்டு அந்த வேலையும் போட்டு தரல. அதுக்கு பிறகு அவங்க குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு வாகன லஞ்சத்தை திரும்ப தர்றாரு. இப்படி அந்த ஊழல் வழக்குல சிக்கி கொண்டார். அதிமுக ஆட்சியில ஊழல் பண்ணாரு செந்தில் பாலாஜி.
ஆனா அந்த செந்தில் பாலாஜி திமுக இணைஞ்ச பிறகு அந்த ஊழல் வழக்கே பொய்ன்ட்டாங்க. ஊழல் வழக்கே பொய் புனைவுன்ட்டாங்க. இது என்ன வியப்புக்குரிய செய்தினா, அதிமுக ஆட்சியில செந்தில் பாலாஜி ஊழல் செய்தார். இது யார் சொல்றா? அதிமுக. இல்லங்க, அதிமுக ஆட்சியில செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணல. இதை யார் சொல்றான்னா இதை திமுக சொல்லுது. இதான் விசித்திரம், கால கொடுமைங்கிறது. அதே போல அதிமுகவோட ஆட்சி காலத்துல அதிகப்படியா விமர்சிக்கப்பட்ட வலதுசாரிகள ஒருத்தர் எஸ் வி சேகர். அவர் வந்து முகநூலில் ஒரு பதிவை பகிர்ந்து விட தமிழ்நாட்டு பெண் பத்திரிகையாளர்களை கொச்சைப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் கண்டிச்சோம். அந்த எஸ் வி சேகர் இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தா சுபவீரபாண்டியனுக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்காப்புல. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே கூடாரம் தான். நீ வந்து திராவிடம் சொன்னா யாருக்கு எரியுதோ அதை பார்த்தா தெரிஞ்சிடும். இந்த திராவிடம்ங்கிற சொல்லு வந்து யாரை எதிர்க்குதுன்னு. அவாளுக்கு எரியும். திராவிடம்னா அவாளுக்கு எரியும், திராவிடியன் ஸ்டாக்குன்னா அவாளுக்கு எரியும்னாங்க. ஆனா யார் சொல்ற? எஸ் வி சேகர் வந்து நான் ஒரு திராவிடங்கிறாப்புல எஸ் வி சேகர். அந்த எஸ் வி சேகரை அரவணைக்கிறது திமுக. எஸ் வி சேகரோட நாடக விழாவில் பங்கேற்று எஸ் வி சேகர் வச்ச கோரிக்கையேற்று எஸ் வி சேகரோட அப்பா பேரை ஒரு தெருவுக்கு வைக்கிறது திமுக. அந்த எஸ் வி சேகர் மேல இந்த பெண் பத்திரிகையாளர் இழிவா பேசின வழக்குல ஒரு மாதம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது. அதுக்கு பிறகு மேல்முறையீட்டுக்கு போறாரு. யாரு? எஸ் வி சேகர். மேல்முறையீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே அவர் அறிவாலயம் பக்கம் வர்றாரு. அதனால இப்ப மேல்முறையீடு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அப்ப உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கிறப்ப இதுல எஸ் வி சேகர் வந்து பெண் பத்திரிகையாளர் தவறா பேசினாரு அப்படிங்கிற வாதம் வைக்கிறப்ப tamilnadu அரசின் தரப்பு என்ன வாதங்களை வைக்கும்? தமிழ்நாட்டின் முதலமைச்சரை எஸ் வி சேகரோடு ஒரே மேடையை பகிர்ந்துகிட்டார்னா, எஸ் வி சேகரோடு இணக்கம் காட்டுறாரு, ரெண்டு பேரும் அவ்வளவு நெருக்கமா இருக்காங்கன்னா, அங்க எஸ் வி சேகருக்காக இந்த பெண் பத்திரிகையாளர் தவறா பேசின வழக்குல tamilnadu அரசின் தரப்பு எப்படி எதிரான வாதங்களை வைக்கும்? அப்ப அந்த எஸ் வி சேகரையும் வாஷிங் மிஷின்ல போட்டு முக்கி அவர் மீதான இந்த கரைகள் எல்லாத்தையும் போக்கி அவரை அப்பழுக்கற்ற புனித ஆத்மாவா மாத்திட்டாங்க. அதே போல மிக அண்மையில அந்த வாஷிங் மிஷின்ல இன்னொருத்தரை போட்டாங்க. அது யாருன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர், முன்னாள் அமைச்சர், அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம். அந்த வைத்திலிங்கம் 2011ல இருந்து 2016 வரையிலான காலகட்டத்தில், 2011 2016 வரையிலான காலகட்டத்தில் tamilnadu அரசோட வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருந்த போது அடுக்குமாடி குடியிருப்பு அந்த கட்டடத்துக்கு அனுமதி வழங்க ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டி சேர்ந்து 27 கோடியே 90 லட்சம் லஞ்சம் வாங்கினாரு அப்படிங்கிறது ஊழல் குற்றச்சாட்டு. இந்த ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் யாரு வழக்கு போட்டதுன்னா tamilnadu அரசின் கீழே இயங்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை. எப்ப வழக்கு போட்டுச்சு? 2024ஆம் ஆண்டு. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாசம் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இதே வைத்திலிங்கத்தின் மேல வழக்கு போடுது. ஆனா அந்த வைத்திலிங்கம் இப்ப எங்க இருக்காருன்னு பார்த்தா அவர் திமுக ஐக்கியமாயிட்டார். லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்லிட்டு அதுல வந்து வழக்க போட அந்த வழக்கின் கீழே அமலாக்கத்துறை உள்ள வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம்ங்கிற அடிப்படையில் அமலாக்கத்துறை உள்ள வந்து 2025 ஜனவரி மாசம் இந்த வைத்திலிங்கத்துக்கு சொந்தமான, வைத்திலிங்க குடும்பத்துக்கு சொந்தமான முத்தம்மாள் எஸ்டேட்ஸ் அதுக்கு சொந்தமான 100 கோடி மதிப்பான சொத்தை முடக்கியிருக்கு. அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல 27 கோடி வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்காரு. அதுல வழக்கு போட்டது திமுக அரசின் ஆட்சியில, திமுக அரசோட ஆட்சியில திமுக அரசின் கீழே இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை. கடைசியில் அமலாக்கத்துறை உள்ள வந்துருச்சு. ஜனவரி மாசம் வந்து 2020 வந்து அமலாக்கத்துறை 100 கோடி சொத்தை முடக்கியிருக்கு. அப்படிப்பட்ட வைத்திலிங்கம் இந்த ஆண்டு ஜனவரி மாசம் திமுக இணைஞ்சிட்டார். அப்ப இந்த வைத்திலிங்கத்தை வாஷிங் மிஷின்ல போட்டு மூக்கி அவரை வெளில எடுத்து அவரோட ஊழல் கரைய, அவரோட லஞ்சம் கரைய எல்லாத்தையும் போக்கி அப்பழுக்கற்ற புனித ஆத்மா மாத்திட்டாங்க. இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணும்? இந்த வழக்குல என்ன முன்னகர்வு இருக்கும்? இந்த வழக்குல வந்து வைத்திலிங்கத்துக்காக என்ன குற்றச்சாட்டுகளை வைக்கும்? ஒண்ணும் வைக்காது. அப்ப பாஜக எப்படி வாஷிங் மிஷின் வச்சிருக்கோ அதே போல திமுகவும் வாஷிங் மிஷின் வச்சிருக்கு. பாஜக திமுக மட்டும் இல்ல, புதுசா வந்த தவெக ஒரு குட்டியான ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கு அவங்க அளவுக்கு. அதுல போட்டு அவங்களும் அப்பழுக்கற்ற ஆட்களா மாத்துறாங்க. அவர் என்ன சொல்றாரு? திமுக தீய சக்தி, அதிமுக ஊழல் சக்தி, நாங்க தூய சக்திங்கிறது. தூய சக்தியா தவெக? தவெக தூய சக்தினா அந்த தூய சக்திக்குள்ள செங்கோட்டை எப்படி வந்தாரு? அதிமுகங்கிற கட்சி, அதிமுக கட்சி வந்து ஊழல் கட்சினா அதிமுகவோட அமைச்சரவையில பங்கேற்றவர் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சின்னு அமைச்சராக வழங்கியவர் செங்கோட்டையன். அது மட்டுமில்லாது 91 96 காலகட்டங்கள்ல அன்னைக்கு வனத்துறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் தான் வாசாத்தி வன்கொடுமைக்கு முழுக்க முழுக்க சூத்திரதாரி. இந்தியாவே பார்த்து மிரண்டு போகக்கூடிய பாலியல் கொடூரம், வரலாற்றுல வர்ணிக்க முடியாத அளவுக்கு ஒரு பேரவலம் வந்து வாசாத்தி வன்கொடுமை. அந்த வாசாத்தி வன்கொடுமையின் போது முழுக்க முழுக்க எல்லா உத்தரவுகளையும் பிறப்பிச்சு சூத்திரதாரியாக விளங்கியவர் இந்த செங்கோட்டையன். அது ஒரு பக்கம். அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அது எப்படியோ சட்டத்தில் உள்ள ஓட்டையை பயன்படுத்தி வெளில வந்துட்டாப்புல. அதே போல கூப்பா கிருஷ்ணன், அவர் அதிமுக ஆட்சி காலத்துல 91 96 காலத்திலேயே வந்து அமைச்சராக இருந்து அவர் மேல சொத்து வழக்கு வைக்கப்பட்டு அவர் சிறைக்கு போய் பிணையில வெளில வந்து 2010 சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுதலை பெற்றார். ஆனா கூபா கிருஷ்ணன் ஊழல்வாதியா இல்லையா? ஊருக்கே தெரியும், ஊழல் பெருச்சாடி. அதே போல செங்கோட்டையன் ஊழல்வாதியா இல்லையா? அவரும் ஊழல் பெருச்சாளி, ஊருக்கே தெரியும். ஆனா செங்கோட்டையில கட்சி சேர்த்துக்குவாங்க, கூபா கிருஷ்ணன் கட்சி சேர்த்துக்குவாங்க, திமுகவோட முன்னாள் பிரமுகர் வந்தா சேர்த்துக்குவாங்க, அதிமுக முன்னாள் பிரமுகர் வந்தா சேர்த்துக்குவாங்க. ஊழல்ல வந்து ஊரை திளைச்ச இவங்களை எல்லாம் கொண்டாந்து தாங்கச்சி வச்சுக்கிட்டு நான் தூய சக்தி அப்படின்னு தவெக சொல்லும்னா, இது வந்து இந்த நூற்றாண்டோட தலை சிறந்த நகைச்சுவையா இல்லையா? அதை விட கொடுமை, நம்ம செங்கோட்டையனை பேசுறோம், கூபா கிருஷ்ணனை பேசுறோம், இல்ல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களை பேசுறோம். ஜெயலலிதாவையே வந்து தவெக உள்வாங்கிக் கொள்ளுது. ஜெயலலிதா வந்து ஊழல்வாதி இல்லைங்குது. அதை யார் சொல்றாங்கன்னா செங்கோட்டையன் சொல்றாரு. அதிமுக இருக்கப்ப சொன்னாரானா இல்ல, தவெக இணைஞ்ச பிறகு தாவேக்காவோட பனையூர் தலைமை அலுவலகத்துல உட்கார்ந்துக்கிட்டு செங்கோட்டையன் உட்கார்ந்துருக்காரு. இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த், அந்த பக்கம் ஆதவர்ஜுனா, அந்த பக்கம் அருண்ராஜ் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப செங்கோட்டையன் சொல்றாரு, அம்மா நல்ல நிர்வாகத்தை கொடுத்தாங்க, அம்மா நல்ல ஆட்சியை கொடுத்தாங்க, அந்த சொத்துகை வழக்கு வந்து புனைவு, பொய், அது புரட்டு அப்படிங்கிற சொன்னதோடு நிக்கல. இவங்க எல்லாம் படையெடுத்து போய் ஜெயலலிதாவோட சமாதிக்கு போய் மலர் வணக்கம் செய்றாங்க. இப்ப கடைசியா பார்த்தா செங்கோட்டை வைக்கக்கூடிய பதாகைகள்ல ஜெயலலிதா படம் இருக்கிறது. ஏன்னா ஜெயலலிதாவை அந்த கட்சி உள்வாங்கிக் கொள்ளுது. அப்ப ஜெயலலிதா வந்து நிரூபிக்கப்பட்ட ஊழல் குற்றவாளி, அவரோட ஊழல்லாம் ஊருக்கே தெரியும். ஆனா அவர் அப்பழுக்கற்ற ஆத்மா அப்படின்னு தவெக சொல்லுது. அவரு அப்பழுக்கற்ற ஆத்மா. அது மட்டும் இல்ல, அவங்க எம்ஜிஆர் ஆட்சி வந்து புகழ்ந்து பேசுறாங்க. எம்ஜிஆர் ஆட்சி எப்படிப்பட்டது, எம்ஜிஆர் ஆட்சியில நிர்வாகம் எப்படி இருந்துச்சு, எதுவும் தாவேக்காரன்னு தெரியாது. கருணாநிதி மேல வந்து ஊழல் குற்றச்சாட்டு, சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு, எல்லாருக்கும் தெரியும். ஆனா எம்ஜிஆர் ஆட்சியிலையும் ஊழல் குற்றச்சாட்டு, அன்னைக்கு எரிசார ஊழல் பக்கத்து மாநிலங்கள் கடத்துறாங்கட்டு அதுக்கு எதிராக ரே கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு. கப்பல் வாகனத்துல ஊழல் குற்றச்சாட்டு எம்ஜிஆர் ஆட்சி மேல வைக்கப்பட்டுச்சு. எம்ஜிஆர் ஆட்சி வந்து அப்பழுக்கற்ற ஆட்சி இல்லை, அதுவும் ஊழல் ஆட்சி தான். அப்படி எம்ஜிஆர் ஆட்சியை ஏத்துக்கிறாங்க, எம்ஜிஆர் ஏத்துக்கிறாங்க, ஜெயலலிதாவை ஏத்துக்கிறாங்க. ஏன் கருணாநிதி ரோல் மாடலுங்கிறாரு, செங்கோட்டையில கட்சியை சேர்த்துக்கிறாரு, கூபா கிருஷ்ண கட்சியை ஏத்துக்கிறாப்புல. இனிமே அதிமுக இருந்து திமுக இருந்து முன்னாள் அமைச்சர்களோ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களோ யார் வந்தாலும் தவெக சேர்த்துக் கொள்ளும், எந்த தயக்கமும் கிடையாது. அவங்க குற்ற பின்புலம் கொண்டவங்களா, அவங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டிருக்காங்களா, அந்த பேர் அடிபட்டிருக்கா, ஊழல் பண்ணவங்களா, எதை பத்தியும் கவலை இல்லை. திமுக முன்னாள் அமைச்சர் வரியா வா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வரியா வா, அதிமுக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரா, முன்னாள் அமைச்சரா, யார் வேணாலும் வரலாம். ஏன் டிடிவி தினகரன் வந்து தாவேக்காவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாரா? பேசுவோம், தாராளமா பேசுவோம். ஏன்னா டிடிவி தினகரன் வந்து அப்பழுக்கற்ற தூய சக்தி இல்லை. அந்த பக்கம் ஓபிஎஸ் வர்றாரா, இல்ல ஓபிஎஸ் பையன் வர்றாரா, அவங்களோட பேச்சுவார்த்தை. ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா ஊழல் பெருச்சாளிகளோடையும் உறவு வச்சுக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு கூட்டணி போடலாமா, சீட்டை பகிர்ந்துக்கலாமா அப்படின்னு பேசிவிட்டு கடைசியில நாங்க தான் இங்க தூய சக்தி. யாரு? நம்ம தற்குறி வெட்டி கழகம்.
அப்ப இதுல திமுகவோ அதிமுகவோ தவெகவோ பாஜகவோ ஊழல் என்று விரல் நீட்டி சுட்டுவதற்கான எந்தவித தார்மீக தகுதியும் கொண்டு இல்லை. ஆனால் அப்பழுக்கற்ற ஆற்றலாக கறந்த கறந்த பால் போல அப்பழுக்கற்ற தூய ஆற்றலாக இருப்பது நாம் தமிழர் கட்சியில் தான். ஏன் வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் நாம் தமிழர் கட்சி வரமாட்டேங்கிறான்? அவனுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சிக்கு வந்தா இங்க சம்பாதிக்க முடியாது, இங்க காசு வாக்க முடியாது, இந்த கட்சியில ஊழல் செய்ய முடியாது, லஞ்சத்தில் ஈடுபட முடியாது. இது தூய ஆற்றல், அப்பழுக்கற்றவங்க, மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. இவங்க வந்து கனிம வள கொள்ளையை ஏத்துக்க மாட்டாங்க, மனக்கொள்ளையை ஏத்துக்க மாட்டாங்க, மலையை தகர்க்கிறதை ஏற்க மாட்டாங்க, நிர்வாக சீர்கட்ட அதே போல முறைகட்ட அடக்குமுறையை ஒடுக்குமுறையை நாம் தமிழர் கட்சி ஏற்காது என்பது தெளிவாக தெரியும். அதனால திமுக அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினரோ பார்லிமெண்ட் உறுப்பினரோ ஒருபோதும் நாம் தமிழர் கட்சிக்கு வர மாட்டான். அவனோட தேர்வாக நாம் தமிழர் கட்சி இருக்காது. நாங்களும் அவங்களை அழைக்கல. ஏன்னா அந்த ஊழல் கரைபிடிந்த ஆட்களை கொண்டாந்து எங்க கட்சியில் சேர்த்து அந்த பாவ மூட்டையை சுமக்க நாங்க விரும்பல. அதனால இந்த வாஷிங் மிஷின் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, பாஜகவும் வாஷிங் மிஷின் வச்சிருக்கு, திமுக வாஷிங் மிஷின் வச்சிருக்கு, தவெக வாஷிங் மிஷின் வச்சிருக்கு. ஆனா இந்த வாஷிங் மிஷின் வச்சிருக்க இவங்க எல்லாரையும் வெளுக்கிற வேலையைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்யுது. அப்ப மண்ணுக்கான மக்களுக்கான அப்பழுக்கற்ற ஆற்றல், உண்மையான தூய சக்தி நாம் தமிழர் மட்டும்தான்.